காற்றும் இல்லாமல் வாழ்ந்து காட்டியதற்கு ஆதாரங்கள் உண்டு. அந்த நிலையில் அவர்கள் விண்வெளி சக்தியில் காஸ்மிக் எனர்ஜி வாழ்கிறார்கள். இந்த ஆய்வில் இன்னும் நான் ஈடுபடவில்லை. இது அநேகமாக நிர்விகல்ப சமாதியின் ஆரம்ப நிலையாக இருக்கலாம். யோக பயிற்சியில் பின்வாங்குவது என்பது முடியாது. முடிந்தவரை தனித்து இருந்து காற்றிலும் நீரிலும் ஆரோக்கியத்துடன் வாழ முடிகிறது. மேலும் முன்னேற்றம் ஏற்படும். யோகாச்சாரியா பெங்களூர் சுந்தரம் அவர்கள் யோகத்தில் என் முதல் ஆசிரியர். இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் கடயோகத்தில் மட்டுமே முயன்று நிறுத்தி கொண்டது காரணமாக இருக்கலாம். பரிணாம வளர்ச்சி மிகவும் இயற்கையானது. கோடிக்கணக்கான வருடங்களாக ஏற்பட்டு வரும் பரிணாம வளர்ச்சி மனிதன் மரணமடைவதை அது அவனுக்கு இயற்கை அல்ல என்பதால் விரும்புவதில்லை. அவன் யோக சமாதி மூலமாக பூரணத்தை அடைந்து நிலைப்பதே இயற்கை. இது எல்லா மனிதருக்கும் மாறாத விதி. இதை மதிக்காதவர்கள் மீண்டும் பிறவி எடுத்து தாமதமாக பூரணத்தை அடைவார்கள். நீருணவு முறையில் தொடர்ந்து சுமார் ஒரு மாத காலமாவது ஆரோக்கியத்துடன் வாழ பழகியவர்கள் மட்டுமே காற்று உணவில் வாழ முயற்சிக்க வேண்டும்.
இவ்வளவுதாங்க. ஏதாவது சந்தேகம் இருக்கா ராஜீவ்காந்தி?
ஒன்றும் இல்லைங்கய்யா.
உங்களுக்கு ஏதாவது நிறைவு செஞ்சுக்கலாமா?
செஞ்சுக்கலாங்க.
அவ்வளோதாம்மா. அதுக்கப்புறம் நாளைக்கு வேணால் நம்ம ஒழுக்கத்தை பற்றி படிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
சரிங்க. சரி.
நன்றிங்க.